واذكر في الكتاب موسى.
आयत नंबर इक्यावन।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் காண இருக்கும் காட்சி உங்களை நிச்சயம் வியப்பிலாழ்த்தும். இப்போது நீங்கள் திரையில் பார்க்கும் இந்த இளைஞர் ஒரு சராசரி மனிதர் அல்ல. இவர் முழு குர்ஆனையும் மனனம் செய்த ஒரு ஹாஃபித் ஆவார். ஆனால் இவருடைய ஞாபக சக்தி எந்தளவுக்கு ஆழமானது என்று பார்க்கும்போது ஒரு கம்ப்யூட்டரால் கூட இவ்வளவு வேகமாக தகவலை மீட்டெடுக்க முடியுமா என்று ஆச்சரியப்படுகிறோம். சமகாலத்தில் நாம் வேகத்தை பற்றி பேசும்போது கம்ப்யூட்டரின் செயலாக்க வேகத்தை பற்றியும் அதன் விரைவான பதிலை பற்றியும் தான் பேசுகிறோம். ஆனால் இறைவனுடைய வார்த்தைகளை மனதிலே சுமந்துள்ள இந்த மனித மூளையின் வேகம் தொழில்நுட்பத்தின் வேகத்தையும் தாண்டி நிற்கிறது என்பதை இந்த வீடியோ நிரூபிக்கிறது. இப்போது நீங்கள் பார்ப்பது இவர் ஒரு சவாலுக்கு உட்படுத்தப்படுவதைத்தான். இவரிடம் குர்ஆன் வழங்கப்படுகிறது. அந்த குர்ஆனின் பக்கங்கள் மிக வேகமாக புரட்டப்படுகின்றன. நிறுத்தும் இடம் எதுவென்று பார்க்காமலே கேள்வியாளர் ஒரு பக்கத்தில் விரலை வைக்குகிறார். அந்த பக்கத்தின் மேலோ நடுவிலோ அல்லது இறுதியிலோ எந்த வசனத்தில் விரல் வைக்கப்பட்டாலும் சில வினாடிகளுக்குள் அந்த இளைஞர் அடுத்த வசனத்தின் தஜ்வீத் முறைப்படி பிழை என்று சொல்லுகிறார். மேலும் அந்த வசனம் எந்த அத்தியாயத்தில், எந்த பக்கத்தில், எந்த ஜுசுவில் உள்ளது என்பதையும் சரியாக குறிப்பிடுகிறார். ஒரு புத்தகத்தின் எந்த பக்கத்தில் எந்த வார்த்தை இருக்கிறது என்பதை ஒரு கம்ப்யூட்டரில் கூட தேடுவதற்கு ஒரு வினாடி நேரம் எடுக்கும். ஆனால் குர்ஆனின் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வசனங்களை மனதுக்குள் வைத்திருக்கும் இந்த ஹாஃபில் எந்த தேடல் கருவியின் உதவியுமின்றி உடனடியாக பதிலளிக்கிறார். இது வெறும் மனப்பாடம் அல்ல, இது மனனம் செய்த இறை வார்த்தைகளுடன் அவர் கொண்டுள்ள ஒரு ஆன்மீக பிணைப்பாகும். குர்ஆனை மனனம் செய்வதென்பது இஸ்லாத்தில் ஒரு சாதாரண விஷயமாக கருதப்படுவதில்லை. இது ஒரு மகத்தான வணக்கமாகும். ஒரு முஸ்லிம் தன் வாழ்நாளில் பல ஆண்டுகளை இதற்கு அர்ப்பணிக்கிறார். உறக்கத்தை குறைத்து உலக இன்பங்களை தவிர்த்து ஒவ்வொரு நாளும் குர்ஆனுடன் வாழுகிறார். இந்த இளைஞரின் இந்த வேகமான பதிலுக்கு பின்னால் இந்த பல ஆண்டு கால அர்ப்பணிப்பு இருக்கிறது. ஹதீஸின் படி குர்ஆனை மனனம் செய்தவர்கள் மறுமையில் உயர்ந்த பதவிகளை அடைவார்கள். இவர்களுக்காக இவர்களுடைய குடும்பத்தாருக்கு கூட பரிந்துரை செய்யும் பாக்கியம் கிடைக்கும். மனித மூளையால் இவ்வளவு பெரிய புத்தகத்தை இந்த துல்லியத்துடன் தக்க வைக்க முடியும் என்றால் அது இறைவனுடைய வார்த்தையின் மகத்துவத்தையும் அதனை பாதுகாக்க அல்லாஹ் கொடுத்திருக்கும் ஆற்றலையும் காட்டுவதாகும். இந்த வேகம் அந்த பயிற்சியில் அவர் எவ்வளவு நேர்த்தியுடனும் இரையச்சத்துடனும் இருந்திருக்கிறார் என்பதன் வெளிப்பாடாகும். இறுதியாக இந்த இளைஞர் வெறும் ஒரு நபருடைய சாதனையை மட்டும் நமக்கு காட்டவில்லை. மனிதனின் அறிவுத்திறன், அர்ப்பணிப்பு மற்றும் ஆத்மார்த்தமான ஈடுபாடு ஆகியவற்றின் எல்லையை இது நமக்கு உணர்த்துகிறது. ஒரு பக்கம் மனித மூளையின் அபாரமான ஆற்றல், மறுபக்கம் இறைவனுடைய வேதமான குர்ஆனின் பாதுகாப்பு. இவை இரண்டும் இணைந்தால் அது கம்ப்யூட்டரின் வேகத்தையும் மிஞ்சும் சக்தியாக மாறுகிறது. இந்த சகோதரரின் இந்த வியத்தகு திறமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இவருடைய அர்ப்பணிப்பு உங்களுக்கு உத்வேகம் அளித்ததா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இன்னும் பல இஸ்லாமிய மற்றும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.